வணக்கம் அன்பு நண்பர்களே. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பொங்கல் முடிஞ்சு முதல் வாரம் எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்கு. இந்த வீடியோவில் நிறைவா இந்த வீடியோ பார்க்குற அத்தனை பேர்த்துக்கும் அவங்க எதிர்பார்க்குற கேட்டகரியில் வேலை வாய்ப்பு சொல்லலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோ வடிவமைக்கப்பட்டிருக்குது. இந்த வீடியோவில் எக்கச்சக்கமான கேட்டகரியில் இந்த வீடியோவில் வேலை வாய்ப்பு பார்க்க போகிறீங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அசசரி ஸ்டோர்ஸ் இன்சார்ஜ். இந்த நிறுவனத்துக்கு ஆர்சிஆர் எக்ஸ்போர்ட்ல இருக்கு, சதீஷ் ஃபேஷன்ல இருக்கு. எல்லாமே நல்ல சம்பளத்தில் இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். சதீஷ் ஃபேஷன்ல கொங்கு மெயின் ரோடு. அடுத்து ஆர்பிகே அப்பேரல் இருபதாயிரம் சம்பளம். அது அந்த ஆர்சிஆர் எக்ஸ்போர்ட் சொன்ன பார்த்தீங்களா, அது வந்து சின்னக்கரை பல்லடம் ரோடு, எம்எஸ் நகர் கொங்கு மெயின் ரோட்ல சதீஷ் ஃபேஷன். அடுத்து பிஎன் ரோடு பூலுப்பட்டியில R B K apparel. Top light brands Arulpuram Palladam ரோட்ல. அடுத்து பாருங்க ஆதவன் கிளாத்திங் வித்யாலயத்துல பல்லடம் ரோட்ல. அடுத்து பிஎன் ரோட்ல லைன் லாஜிக் டெக்னாலஜிஸ். இது எல்லாமே பெண்களுக்கு அசரி ஸ்டோர் இன்சார்ஜுக்கு உங்க வீட்டுக்கிட்டேயே இருக்கிற அசரி ஸ்டோர் இன்சார்ஜ் வேலை வாய்ப்பு. நிறைய பேர் உங்க வீட்டுக்கிட்ட எங்களுக்கு நியர்பைல ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்குள்ள அசரி ஸ்டோர் இன்சார்ஜ் வேலை வாய்ப்பு இருந்தா சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்காக தான் இது சொல்லியிருக்கோம். அடுத்து நிறைய அக்கௌண்டன்ட் இருப்பீங்க. உங்களுக்கு பாருங்க அக்கௌண்டன்ட்டுக்கு உங்க வீட்டுக்கிட்டேயே இப்ப வேலை வாய்ப்பு வரப்போகுது பாருங்க. சுப்ரீம் மொபைல்ஸ்ல இருக்கு. அடுத்து சரஸ்வதி ரைஸ் மில் இருக்கு. பாஸ் பேபி எக்ஸ்போர்ட் இந்த நிறுவனத்துல இருக்கு. எல்லாமே நல்ல சம்பளம், பத்தொன்பதாயிரம் இருபதாயிரம். அடுத்து சாவித்ரி டெக்ஸ் இந்த நிறுவனத்துல இருபதாயிரம் சம்பளம், அணைப்புதூர் அவினாசி ரோட்ல. Boss baby export Royapuram Tiruppur main road. அடுத்து கணபதிபாளையம் சரஸ்வதி ரைஸ் மில். அடுத்து பாத்தீங்கன்னா சுப்ரீம் மொபைல்ஸ் எங்க இருக்குன்னா சீனிவாசா தேட்டர் கிட்ட அவினாசி ரோடு. இது போக இன்னும் பாருங்க ஹோம் ஸ்பன் இண்டஸ்ட்ரீஸ், ஹிந்தி தெரிஞ்சா போதும், காலேஜ் ரோட்ல இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம், அக்கௌண்டன்ட் ஃபீமேல் தான். நவீன் பிளாஸ்டிக் இது வந்து இருபத்தி நாலாயிரம் ரூபாய் சம்பளம், காலேஜ் ரோடு. அடுத்து ஆர்ஆர் அப்பேரல் இருக்குது கொங்கு மெயின் ரோட்ல. அடுத்து Lakshmi Ganapathi textile, Lakshanya garments accountant female இருக்கு ராயபுரத்துல. அடுத்து பாருங்க ஸ்வேதா கிரியேஷன். இது எல்லாமே அக்கௌண்டன்ட் ஃபீமேலுக்கு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கேட்டகரி வைஸா நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஸ்வேதா கிரியேஷன் அங்கேரிபாளையம், அங்கேரிபாளையத்துல ஸ்வேதா கார்மெண்ட்ஸ். அடுத்து பாருங்க அக்கௌண்டன்ட் மேலுக்கான வேலை வாய்ப்பு. இப்ப ஸ்கிரீன்ல வரதெல்லாம் அக்கௌண்டன்ட் மேலுக்கு எத்தனை நிறுவனங்கள் இருக்குது அப்படிங்கிற வேலை வாய்ப்பு. அக்கௌண்டன்ட் மேலுக்கு ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க சுப்ரீம் மொபைல்ஸ்ல இருக்கு, சரஸ்வதி ரைஸ் மில்ல இருக்கு, லக்ஷன்யா கார்மெண்ட்ஸ்ல இருக்கு, கோவர்த்தனா வாட்டர்ல இருக்கு. இதெல்லாம் அக்கௌண்டன்ட் மேல். ஏன்னா தீபாவளி முடிஞ்சு பொங்கல் முடிஞ்சது, இன்னும் வேலை கிடைக்காம இருக்கிறவங்களுக்காக தான் நம்ம ஒவ்வொரு வீடியோவும் போட்டுக்கிட்டு இருக்கோம். அதனாலதான் இந்த வீடியோவில் கேட்டகரி வைஸா first accountant, accessory store incharge, accountant male female எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ admin manager மெஸ்லி fed farmers admin manager இருக்கு, இருபத்தி நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. குரலகம் ரெஸ்டாரண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா இருபதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. இப்போ நம்ம admin manager, accountant, accountant male female, accessory store இந்த வீடியோவில் பார்த்தோம். இதே மாதிரி ஒவ்வொரு கேட்டகரியும் செட்டு செட்டா இனி வீடியோக்கள் வரப்போகுது. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். மெயினா நம்ம ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் இன்னும் வேலை கிடைக்காம இருக்குது அப்படின்னா நம்மளோட யூடியூப் சேனலை பாருங்க, நம்மளோட மொபைல் ஆப்பை பாருங்க, நம்மளோட வெப்சைட்டை பாருங்க. உங்களுக்கான வேலை அதுல காத்திருக்கு. நீங்க எதிர்பார்க்கிற சம்பளத்துல எதிர்பார்க்கிற ஏரியாவில் உடனே nine six two nine double two double two double செவனுக்கு கால் பண்ணுங்க. உடனே கம்பெனி நம்பர் தருவாங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம். உங்களுக்கு செட் ஆகிற கம்பெனி வர வரைக்கும் இன்டர்வியூ அட்டன் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச வேலை வாய்ப்புல இரண்டு மூன்று நாட்கள்ல நீங்க ஜாயின் பண்ணிடலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.